எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்ற சிவப்பு சித்தாந்தங்களில் வாழும் உதாரணமாக ரத்தமும் சதையுமாக வாழ்ந்து இங்கு 100வது பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கும் மகா தோழர் திரு நல்லகண்ணு அவர்கள் ஐயா அவர்களுக்கு மக்கள் நீதி மையத்தின் சார்பாகவும் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் திரு KamalHaasan அவர்களின் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாகவே நம்ம பல கூட்டங்களை வரலாற்று சிறப்புமிக்க கூட்டங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது எந்த கூட்டங்களுக்கு முழுமையாக பொருந்தி இருக்கிறதோ இல்லையோ, இந்த கூட்டத்திற்கு மிக சிறப்பாக பொருந்தி இருக்கிறது வரலாற்று சிறப்பு மிக்க கூட்டம் என்று. ஏனென்றால் இங்கு நாம் கூடியிருக்கும் அத்தனை பேரின் வயதை விட, பெரும்பாலானவர்களின் வயதை விட அவரின் அரசியல் அனுபவம் அதிகம், அரசியல் வாழ்க்கை அனுபவம் அதிகம். இதில் எத்தனை பேருக்கு நமக்கு 100வது பிறந்த நாள் கொண்டாடும் ஒருவர் இப்படி உற்று நாம் என்ன பேசுகிறோம் என்று கேட்டுக் கொண்டிருக்கும் வாழ்க்கை வரலாற்றை பெற்றவர் இருக்கக்கூடிய அரங்கில் நாம் அமர்ந்திருப்போம். அப்படிப்பட்ட உண்மையிலேயே வரலாற்று சிறப்புமிக்க இந்த கூட்டத்தில் மக்கள் நீதி மையத்தின் சார்பாக பங்கேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்கள் தலைவர் KamalHaasan அவர்கள் இடதுசாரி தத்துவத்தின் மீது மிகுந்த பற்று கொண்டவர் என்பது தமிழகம் அறியும். குறிப்பாக ஐயா நல்ல கண்ணு அவர்களோட நெருங்கிய தொடர்புடையவர். வெளிநாட்டில் இருப்பதால் அவரால் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியவில்லை. பங்கேற்க வேண்டும் என்றுதான் விருப்பத்தில் இருந்தார், ஆனால் வர முடியாமல் போய்விட்டது. பொதுவாக ஐயா நல்லகண்ணு அவர்களை சொல்லும் பொழுது ஒரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முதுபெரும் தலைவர் என்பதை விட, பொது உடைமை தத்துவத்தின் முதுபெரும் தலைவர் என்பதை விட, பொது வாழ்க்கைக்கான ஒரு முன்னுதாரணம், ஒரு வாழும் முன்னுதாரணம் என்பது சொல்வதுதான் மிக சரியாக இருக்கும். குறிப்பிட்ட கட்சிக்குள், குறிப்பிட்ட தத்துவத்திற்குள் அவரை அடக்குவதை விட ஒரு பொது வாழ்வில் என்று வந்தால் நேர்மை வேண்டும், எளிமை வேண்டும், துணிவு வேண்டும், கொள்கை பிடிப்பு வேண்டும், அர்ப்பணிப்பு வேண்டும், தனி மனித ஒழுக்கம் வேண்டும். இத்தனையும் ஒருங்கே பெற்றவர் என்றால் நம் கண் முன்னாலே வாழும் உதாரணமாக இருப்பவர் நல்லகண்ணையா அவர்கள். இந்த அடுத்த தலைமுறை இளைஞர்கள், குறிப்பாக பொது வாழ்வில் வரும் இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை புத்தகத்தில் எங்கும் படிக்க வேண்டியதில்லை. இதோ இங்கு வாழும் இல்லத்தில் அமர்ந்திருக்கும் ஐயாவின் வாழ்க்கையை படித்தால் போதுமானது என்பதுதான் மக்கள் நீதி மையத்தின் எண்ணம். திரு KamalHaasan அவர்கள், எங்கள் தலைவர் அவர்கள் வர முடியவில்லை என்றாலும் அவர் தலைவர் ஐயா நல்லகண்ணு அவர்களுக்கு ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பியுள்ளார். அதை மட்டும் படித்து விடைபெறுகிறேன்.
நூறாண்டு காணும் தொண்டு. எல்லோரும் சமம் என்னும் காலம் வர வேண்டும், நல்லோர் பெரியர் என்னும் காலம் வர வேண்டும் என்பது பாரதியின் கனவு. அதன் நனவான வடிவமே மாபெரும் தோழர் நல்லகண்ணு அவர்களின் வாழ்வு. சமூகத்தில் சமத்துவம் நிலவ வேண்டும் என்பதற்காகவே தன் வாழ்நாள் மொத்தத்தையும் அர்ப்பணித்து அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிரான போர்க்களத்தில் முன்னின்று வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறார் ஐயா. இப்படி ஒருவர் இருக்க இயலுமா என்று வியக்கும் வண்ணம் தன் வாழ்வை அமைத்துக் கொண்ட பெருந்தகை தோழர் நல்லகண்ணு எளியோரின் வாழ்த்துப்படி நூறாண்டு காண்கிறார். அவருக்கு என் வாழ்த்து. அனைவருக்கும் வணக்கம். ஐயாவுக்கு சிவப்பு வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்து தமிழர் தேசிய முன்னணியின் தலைவரும்.